இப்போது சில போதல் வந்து இது கடைசி காலம், இயேசு கிறிஸ்துவின் வருகை ரொம்ப சமீபமாக இருக்குது, காலம் செல்லாது, அந்த மாதிரிலாம் போதிக்கிறாங்க. இது ஒரு சரியான போதனை தான். நாம் எல்லாருமே இது கடைசி காலங்கிற உணர்வோடு நாம் எப்போவுமே ஆண்டவருடைய வருகையை காத்திருக்கணும். ஆனால் இந்த மாதிரி கடைசி காலம் சம்பந்தமாக பிரசங்கம் பண்ணுகிறவங்கள்ட்ட போயிட்டு சராசரியாக ஒரு சிலர்கிட்ட நீங்கள் கேட்குறவல்ல, எப்போ இயேசுநாதர் வருவார்? ஒரு 20 வருஷம் ஆகுமா? ஒரு 25 வருஷம் இன்னும் ஆகுமா? ஒரு 20 வருஷம் ஆகுமா? ஒரு 15 வருஷம், 10 வருஷம், 5 வருஷம், 8 வருஷம், 3 வருஷம், இந்த மாதிரி கேட்டால் அவங்க வந்து ரொம்ப என்ன இந்த மாதிரி கேட்குறீங்க, கடைசி காலம்னு வேற சொல்கிறோம், அதுக்கு மேற்பட்டு 5 வருஷம், 10 வருஷம், 20 வருஷம், 25 வருஷம் இப்படி சொல்கிறீங்களே, எனி டைம் வருவாருங்க, எல்லாம் காலம் சமீபமாயிடுச்சு, அவருடைய வருகை நெருங்கி விட்டது, எல்லா அடையாளங்களும் உலகத்தில் தெரியுது, அதனால் வந்து இயேசு இன்றைக்கு கூட வரலாம் அப்படிம்பாங்க. ரைட், இது ஒரு பக்கம் இருக்குது. அதனால் நாம் இன்றைக்கே ஆண்டவர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நம்ம ஆயத்தமாக இருக்கணும். அதே நேரத்தில் கொஞ்சம் நேரத்துக்கு பிறகு, இல்லை ஒரு சில தினங்களுக்கு பிறகு, இந்த விதமாக சொன்ன போதர்களிடத்திலே போய், ஐயா இயேசுநாதர் வர்றதுக்கு முன்னாடி என்னென்ன இந்த உலகத்தில் நிகழணும் அப்படிங்கிற கேட்டு பாருங்க. அவங்க சொல்லுவாங்க, இயேசுநாதர் வருவதற்கு முன்பாக அந்தி கிறிஸ்து என்று ஒரு தான் வருவான். எப்போ வருவான்? வருவான். அடுத்தது ஒரு ஒன் வேர்ல்டு ஆர்டர், ஒட்டுமொத்த உலகத்தையும் ஒருத்தர் இயக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் வேர்ல்டு வைடு, ஒட்டுமொத்த உலகத்திற்கும் ஒரு காயின் வரும், ஒரு கரன்சி. இப்போ இதெல்லாம் எப்போ வரும்? எதிர்காலத்தில் வரும். அப்புறம் இஸ்ரேலுக்கும் ரஷ்யாவுக்கும் யுத்தம் நடக்கணும், அதான் ஃபைனல். அப்புறம் எருசலேமில் வந்து என்ன செய்யணும்னா அவங்க கோயில் கட்டணும். அப்புறம் வந்து இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கணும். அது மட்டும் இல்லை, பஞ்ச காலம் வரணும், பொருளாதார வீழ்ச்சி ஏற்படணும், வெட்டுக்கிளி படையெடுப்பெல்லாம் நடக்கணும், அர்மகடான் யுத்தம்னு ஒன்று இருக்குது. இது எல்லாத்துக்கும் மத்தியில் ரகசிய வருகை இன்னும் நடக்கலை, அது நடக்கணும். நடந்து முடிஞ்ச பிறகு உபத்திரவ காலம் இருக்குது 7 வருஷம். அந்த 7 வருஷம் உபத்திரவ காலம் நடக்கணும். இதெல்லாம் முடிஞ்ச பிறகு தான் உலகம் அழியும். அதுக்கப்புறம் தான் இயேசு கிறிஸ்து பகிரங்கமாக வருவார். இப்போ இவ்வளவு சம்பவங்களும் இனிமேல் தான் நடக்கணும். இவ்வளவு சம்பவங்களும் உடனடியாக இன்றைக்கோ இந்த வாரத்தில் நடைபெறும்படியான ஒரு சூழல் இருக்கா? நிச்சயமாக இல்லை. இஸ்ரேலுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில யுத்தம் வரணும், இயேசு வர்றதுக்கு முன்னாடி இது நடக்கும். ஆனால் இப்பொழுது இருக்கிற சூழலுக்கு, தற்போதைய சூழலுக்கு உடனடியாக இஸ்ரேலுக்கும் ரஷ்யாவுக்கும் யுத்தம் வரக்கான சூழல் இல்லை. பொருளாதார வீழ்ச்சி உடனடியான ஒரு பெரிய ஒரு ஆழமான நிலைமைக்கு போகிற நிலைமை இப்போ இல்லை. பொருளாதாரம் எல்லா இடங்கள்லையும் தொய்வு இருக்குது. ஆனாலும் சமாளிக்க முடியாத நிலைமை இன்னும் வரல. வெட்டுக்கிளி எப்போ படையெடுத்து வர போகுதோ தெரியலை. அதுபோல் ஒன் வேர்ல்டு ஆர்டர், அதான் ஒட்டுமொத்த ராஜ்யங்களும் ஒன்றாக சேர்ந்து அதுக்கு ஒரு லீடர் வைத்து வருகிறது. ஆனால் இதெல்லாம் ஒரே இரவில் நடக்காதுங்க. இதுக்கு it will take more time. அப்படி பார்த்தா அது இன்னொரு 5 வருஷம் 10 வருஷமும் ஆகலாம், 15 வருஷம் 20 வருஷம் கூட ஆகலாம். குறைஞ்சபட்சம் ஒரு 5-10 வருஷமாக தான் ஆகும். இப்போது நாம் எந்த மாதிரி தீர்மானிக்கலாம்?
இயேசு கிறிஸ்து ரகசிய வருகை நடக்கல, வெட்டுக்கிளி படையெடுத்து வரல, பொருளாதார வீழ்ச்சி இன்னும் படுகொலிக்கு போகலை, ரஷ்யாவுக்கும் இஸ்ரேலுக்கும் இன்னும் யுத்தம் வரல, அந்த எருசலேமில் வந்து இன்னும் கோயில் கட்டலை, எவ்வளவோ விஷயங்கள் பாக்கி இருக்குது. இதெல்லாம் நடந்து முடியணும்னு சொன்னால் இப்போ எல்லாம் இயேசு வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை, சான்ஸே கிடையாது. அப்போது என்ன பார்க்குறோம், ஒரு பக்கம் வந்து இயேசு கிறிஸ்து இன்றைக்கே வருவார்னு பிரசங்கம் பண்ணுறோம், மறுபக்கம் இவ்வளவு சம்பவங்கள் நடக்கணும்னு சொல்கிறோம். இன்றைக்கி வெளிப்படுத்துகிற விசேஷத்தை பற்றி நிறைய பேர் பிரசங்கம் பண்ணுறாங்க. இப்படி சொல்லப்படும், அப்படி சொல்லப்படும், அது நடக்கும், இது நடக்கும் அப்படி சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் இப்பொழுது வந்திருக்கிற ஒரு புதிய செய்தி, இப்பொழுது வந்திருக்கிற ஒரு பரபரப்பான செய்தி, இப்பொழுது இங்கிலாந்திலே வெளிப்பட்டிருக்கிற உண்மை, அவசியம் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு உண்மை அப்படின்னு ஒவ்வொரு நாளும் திகில் படம் மாதிரி, இந்த சிந்து பார்த்து கதை ஓடின மாதிரி ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசாக ஒரு சஸ்பென்ஸை நம்மளுக்கு ஏற்படுத்தி ஒவ்வொரு நாளும் ஒரு செய்தியை கொடுக்குறோம். இதெல்லாம் என்ன சொல்லுதுன்னா, வெளிப்படுத்தின விஷயத்தில் சொல்லப்பட்ட இறுதிக்கால சம்பவங்கள் இன்றைக்கு 10% கூட நிறைவேறலை, எல்லாம் இனிதான் நடக்கணும். இவ்வளவு நடக்கணும்னு சொன்னால் அதுக்கு கணிசமான நேரம் வேணும். அப்போ ஒரு புறம் இயேசுநாதர் இன்றைக்கே வருவார்னு சொல்கிறோம், அதற்கு அந்த பக்கத்தில் போயிட்டு இவ்வளவு காரியம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி இவைகளையே சொல்லி இன்றைக்கு நிறைய பேர் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க, அந்தி கிறிஸ்து வருவானா, அந்தி கிறிஸ்து வருவானா, இன்னைக்கு வருவானா, காலைல வருவானா, மாலைல வருவானா தெரியலையே, நாளை வரும், நாளை மறுதினம் வரப்போகிற தெரியலையே. இன்றைக்கி உலக அளவில் ஒரு லீடர் இன்றைக்கி ஒரே நாளில் உருவாகிட முடியாது, அதுக்கு நிறைய காலம் வேணும். மக்கள் இன்றைக்கி இதை தான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ இந்த இயேசுநாதர் வருவாருங்கிற எதிர்பார்ப்பை விட இப்பொழுது மக்கள் மத்தியில் எவ்விதமான எதிர்பார்ப்புக்கு வழி ஏற்படுத்தப்பட்டிருக்குன்னு சொன்னால், இந்த வெளிப்படுத்துகிற விஷயத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதை காண்பித்து இது நடக்க போகுது, இது நடக்க போகுது, இப்படி நடக்க போகுது, 666 முத்திரை குத்த போகிறான், கவனமாக இருங்க, அப்புறம் இப்படி யுத்தம் நடக்க போகுது, அப்புறம் ஒட்டுமொத்த உலகத்துக்கும் இதுதான் கரன்சியாக வரப்போகுது, இதற்கு ஆங்கங்கே நிகழ்கிற ஒவ்வொரு சம்பவங்களையும் ஒவ்வொரு காரியங்களையும் சுட்டி காட்டி பேசிக்கொண்டிருக்கும் பொழுது என்ன நடைபெறுகிறது? ஜனங்கள் இப்பொழுது யாருக்காக காத்திருக்கிறாங்க? இயேசுநாதருக்காக அல்ல, அந்தி கிறிஸ்து வரான்னு சொன்னாங்களாமே. இப்போ சில சினிமாக்களை பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சீனில் ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு காட்சி இருக்கும். இந்த காட்சியை எதிர்பார்த்தே சினிமா பார்க்க போவாங்க. பார்த்துட்டு எதிர்பார்த்துட்டே இருப்பாங்க, இது எப்போ வரோம், எப்போ வரோம், எப்போ வரோம், எப்போ வரோம். சில வேளை அது வராமலே போயிடும். அப்போது அவனுடைய கவனம் வந்து அந்த சினிமா படத்தை பார்க்குறதுங்கிறத விட ஏதோ ஒரு காட்சி சொன்னாங்களே அந்த காட்சி எப்போ வரும் அப்படிங்கிற மாதிரி போயிட்டுருக்கும். அதே மாதிரி தான் இன்றைக்கி இயேசு கிறிஸ்து வருவதற்கு தான் நம்ம எதிர்பார்த்து காத்திருக்கணும். பைபிள் என்ன சொல்லுது? நினையாத நாளிகையில் வருவார், திருடனை போல வருவார். சமாதானமும் சௌக்கியமும் இருக்கிற பொழுது ஸ்திரீயானவளுக்கு கர்ப்பவேதனை வருகிற பொழுது திடீர்னு நடக்கும். ஆனால் நம்ம ஆள்கள் என்ன சொல்லி கொடுக்குறாங்க? பெரிய உபத்திரவ காலம் வரும், இதுவரையிலும் உலகம் காணாத உபத்திரவம் நடக்கும், அதுக்கு பிறகு தான் சபை முன்னாடி எடுக்கப்படும் கொஞ்சம் பேர், பின்னாடி எடுக்கணும் கொஞ்சம் பேர், அந்த மாதிரி இருக்கனால நீங்கள் இதுக்கு ஆயத்தமாக இருங்க. 666 கொண்டு நம்பர் வரப்போகுது, உங்களுக்கு மைக்ரோசிப் வைக்க போகிறான், ஊர்பட்ட கதைகள். அப்போ கதைகளை சொல்லி சொல்லி இப்போ என்ன ஆகி போச்சுன்னா, பிசாசானவன் இந்த மாதிரி ஒரு வேலை செய்கிறானோ அப்படிங்கிற ஒரு சிந்தனைக்கு வழி ஏற்படும். எப்படி இயேசுநாதர் வர்றதுக்காக நாம் வந்து ஆயத்தப்படாமல் அந்தி கிறிஸ்துக்காக, இஸ்ரேலுக்கும் ரஷ்யாவுக்கும் எப்போ யுத்தம் நடக்க போகுது, அந்த ஒட்டுமொத்த உலகத்துக்கு எப்பொழுது ஒரு காயின் வரப்போகுது, அதாவது கரன்சி சிஸ்டம் வரப்போகுது, வேர்ல்டு வைடாக ஒரே லீடர் எங்கேருந்து வரப்போகிறாரு, யார் வரப்போகிறாரு, அப்புறம் வெட்டுக்கிளியெல்லாம் எப்போ படையெடுத்து வரப்போகுது, எப்போ பொருளாதார வீழ்ச்சி ஏற்பட போகுது, எப்போ அந்த எருசலேமில் கோயில் கட்ட போகிறான், இந்த மாதிரியே பார்க்கும்படியாக நம்முடைய கவனங்களை கொண்டு சென்று இயேசுவினுடைய வருகை இன்றைக்கு கூட அமையலாம் என்ற அடிப்படையில் அதை எதிர்நோக்கும்படியான கவனத்திலிருந்து திசை திருப்பப்படுகிறோமோ? எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வேதாகமத்தில் வெளிப்படுத்தின விசேஷத்தை குறித்து நிறைய விதமான கருத்துக்கள் இருக்குது. நிறைய சம்பவங்கள் ஏற்கனவே நடந்து முடிந்து விட்டது. அவைகள் சித்திர வடிவான மொழியில் எழுதப்பட்டிருக்கிறபடினாலே நாம் எல்லாம் இனிதான் நடக்கும் இனிதான் நடக்கும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இவைகளெல்லாம் நிறைவேறின பிறகு இயேசு வருவார்னா இதற்கு கணிசமான காலம் வரும். அப்போ நம்ம என்ன சொல்லலாம், இன்னொரு 5 வருஷத்துக்கு இயேசு வரமாட்டார் குறைஞ்சபட்சம், இல்லை 10 வருஷத்துக்கு 15 வருஷத்துக்கு. இல்லை, எனி டைம் இயேசு கிறிஸ்துடைய வருகை இருக்கும். ரகசிய வருகை, பரசிய வருகை, இந்த மாதிரியே நம்ம மாற்றி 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 பேசி ஜனங்களுடைய கவனங்களை வேற எங்கேயோ கொண்டு போய் உண்மையில் இயேசுநாதரை எதிர்பார்த்திருக்கிற அந்த உணர்வு இல்லாமல் போயிடும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்காக நம்ம எப்படி காத்திருக்கணும்னா, இன்றைக்கு இயேசு நம்மோட இருக்கிறதா கிறிஸ்தவ வாழ்க்கை. இன்றைக்கு அவர் நம்மோட இருக்கிறவல்ல ஒரு நாள் வெளியரங்கமாக வந்து நம்ம கொண்டு போவார். நம்மோட இருக்கிற நம்மோட தானே இருக்கிறாரு. இப்போ நம்ம வந்து அந்தி கிறிஸ்து எப்படி வருவான், உலக ஒட்டுமொத்த உலகத்தையும் ஆளுபடியாக உருள வரப்போறானாமே, அப்புறம் வந்து யுத்தம் நடக்க போதாமே, உபத்திரவ காலம் வரப்போகிறதாமே, இதெல்லாம் எதுக்குங்க? ஆண்டவரோடு இருந்தால் எந்த பிரச்சனை வந்தாலும் நாம் சந்திப்போம். ஆண்டவரோடு இருக்கிறவன் எந்த சோதனை வந்தாலும் சந்திப்போம். அந்த உலகத்தில் என்ன எவ்வளவோ பிரச்சனை இருக்குது, எவ்வளோ சோதனை இருக்குது. ஆனால் நாம் வந்து ஒரு உபத்திரவ காலம் உபத்திரவ காலம் உபத்திரவ காலம் ஏதோ ஒன்று எதிர்காலத்தில் காமிச்சிட்டு இருக்கிறோம். சரித்திரத்தில் எவ்வளோ உபத்திரவம் நடந்து போயிட்டு இருக்கிறது, எவ்வளோ வேதனை நடைபெற்று இருக்கிறது. இல்லை இல்லை இதெல்லாம் உபத்திரவம் கிடையாது, இதுக்கு அப்பால் ஒன்று நடக்கும்னு எதிர்பார்த்து கொண்டு இப்படியே சொல்லி கவனத்தை வந்து திசை திருப்பி ஆண்டவரோடு இருக்கும்படியான ஆயத்தங்களை இழந்து விடக்கூடாது. இன்றைக்கு நாம் ஆண்டவருடைய சித்தத்தை செய்துட்டு இருப்போம். இந்த உலகத்தில் நம்ம எப்படி வாழணும் ஆண்டவர் சொன்னால் அதை நம்ம செஞ்சுட்டு இருப்போம். அவர் எப்போ வேணாலும் வரட்டும், அவர் ரகசியமாக பரசியமாக அவர் விருப்பப்படி வரட்டும். நாம் அந்தி கிறிஸ்தவையும் அதையும் இதையும் எதிர்பார்த்து இதுதான் ஆயத்தம் என்று எண்ணிக்கொண்டிருப்போம் என்றால் இது நம்முடைய ஆர்வங்களை நாம் வந்து மையப்படுத்தி வாழ்கிற வாழ்க்கை. இது ஒரு ஆர்வக்கோளாறு, ஒரு கியூரியாசிட்டி இல்லை. ஆண்டவர் எதிர்பார்த்து வாழ்வோம். இன்றைக்கு கர்த்தரோடு இருக்கிறோம். வாழ்வதற்கு கிடைத்த நாள் வரைக்கும் கர்த்தருக்காக வாழ்வோம். அவர் வருவதற்கு ஆயத்தப்படுறோம். ஆயத்தப்படுறோம். என்ன ஆயத்தம்? நாம் இப்பொழுது ஆண்டவரோடு சேர்ந்து வாழ்கிறதான ஆயத்தம். இன்றைக்கு அவருடைய ஐக்கியத்தில், அவருடைய பிரசன்னத்தில், அவருடைய வார்த்தைக்கு இசைந்து வாழ்கிற வாழ்க்கை ஆயத்தம். எனவே இந்த ஆயத்தத்துக்குள்ளே உட்பட்டிருப்போம். ஆர்வ கோளாறுகளை ஏற்படுத்தும்படியான அநேக செய்திகளை கேட்டு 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 நம்முடைய கவனத்தில் அங்கேயே வைத்து உண்மையான தேவனோடு ஐக்கியமாக இருந்து எந்த சூழல் வந்தாலும் சந்திப்பதற்கு தேவையான அந்த ஆவிக்குரிய அந்த ஆயத்தத்தை இழந்து விடாததற்கு எச்சரிக்கையாக இருப்போம், கவனமாக இருப்போம். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக.